Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க ராணுவ ரகசியங்கள் திடீரென லீக் ஆகி உள்ளன. இதனால் ட்ரம்ப் நிர்வாகம் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. ஏமனில் ஹூதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. இது தொடர்பாக அந்த நாட்டின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்ஸேத், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, தேசிய உளவு அமைப்பின் இயக்குனர் துளசி கப்பார்ட், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்ஸ் ஆகியோர் சிக்னல் என்கிற தகவல் தொடர்பு செயலி மூலம் ரகசியமாக பல்வேறு தகவல்களை பரிமாறிக்கொண்டனர். அந்த தகவல்கள் அனைத்தும் தி அட்லாண்டிக் எனும் இதழில் தற்போது லீக் ஆகி மொத்த அமெரிக்காவையும் பரபரப்பாக்கி இருக்கிறது. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், ராணுவ நடவடிக்கை அனைத்தும் வெளியே கசியாமல் ரகசியமாகவும் பாதுகாப்பாகவும் நடத்தப்படுகிறது என்று தங்களுக்கு தாங்களே அவர்கள் பாராட்டி கொண்டதும் பிரசுரமாகி இருக்கிறது. கசிந்துள்ள தகவல் பரிமாற்றத்தின் சில பகுதிகளை பார்ப்போம். மணி 12:15.
F-18 போர் விமானங்கள்
இதோ புறப்பட்டு விட்டன. மணி 13:45.
F-18
விமானங்கள் இலக்குகளை தாக்க தொடங்கிவிட்டன. MQ-9 ட்ரோன்களும் ஏவப்பட்டு விட்டன. மணி 15:36.
F-18 விமானங்களில்
இரண்டாவது அடுக்கு தாக்குதல் இதோ தொடங்குகிறது. போர்க்கப்பலில் இருந்து டமாஹாக் ஏவுகணை ஏவப்படுகிறது. இவையெல்லாம் லீக்கான தகவல் பரிமாற்றத்தின் சில பகுதிகள். இது போன்ற ரகசிய தகவல்கள் வெளியில் கசிந்தால் அமெரிக்க விமானிகளின் உயிருக்கும் ராணுவ தளவாடங்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும். அப்படியும் தகவல்கள் கசிந்துள்ளன. தி அட்லாண்டிக் இதழில் பதிவாகி உள்ளன. இது எப்படி சாத்தியமாயிற்று? சிக்னல் செயலியில் உருவாக்கப்பட்டிருந்த அமெரிக்காவின் உயர்நிலை பாதுகாப்பு தலைவர்கள் குரூப்பில் தி அட்லாண்டிக் இதழின் ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்பர்க்கும் தவறாக சேர்க்கப்பட்டிருந்தார். அமெரிக்க துணை அதிபரும் ராணுவ அமைச்சரும் புலனாய்வு அமைப்பின் தலைவர்களும் பரிமாறிக்கொண்ட ஒவ்வொரு தகவலும் ஜெஃப்ரியின் சிக்னல் செயலியில் ஒன்று விடாமல் பதிவாகி இருந்தன. இதில் வேடிக்கை என்னவென்றால், அந்த குரூப்பில் இருந்த ஒருவர் கூட ஜெஃப்ரியின் பெயரை கவனிக்கவில்லை என்பதுதான். இந்த விவகாரம் தற்போது வெளியே வந்து பெரும் பிரச்சனை ஆகியிருக்கிறது. ரகசிய உரையாடல்கள் கசிந்துள்ளது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அரசு மீது கேள்விக்கணைகள் பாயத் தொடங்கி உள்ளன. நேற்று வரை எல்லா விவகாரங்களிலும் அடித்து ஆடிக்கொண்டிருந்த ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் தற்காப்பு ஆட்டம் ஆட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
அந்த உரையாடல் கசிவு அவ்வளவு பெரிய விஷயமில்லை என்பது போல ட்ரம்ப் கூறியிருக்கிறார்.
Would it be a problem if the Atlantic released all the text messages if they're not classified?
Well, I don't know. I'd have to ask the military about that because maybe you wouldn't want that. I don't know. I will say this, that from what I heard, the man that we're talking about, who's not somebody that I don't think most people have ever heard of, he left. He found it very boring and he left early. He got off the line very early. So I can't speak to it other than that. So he's made up a lot of stories, and I think he's basically bad for the country. But it's a failing venture, very failing venture. They're very upset.
The Atlantic இதழின் தலைமை ஆசிரியர் ஜெஃப்ரி தனக்கு கிடைத்த தகவல்களை ஊதி பெரிதாக்குகிறார் என்று ஜேடி வான்ஸ் குறிப்பிட்டிருக்கிறார். துளசி கப்பார்ட் ஒருபடி மேலே போய் ராணுவ நடவடிக்கைக்கான விமானங்கள், அவை புறப்படும் நேரம், ஏவப்படும் ஆயுத ரகங்கள், அவை குறிவைக்கும் இலக்குகள் என தீர்மானிக்கப்பட்ட தகவல்களே பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இதில் எதுவுமே ரகசிய தகவல் இல்லை என்றார்.
The conversation was candid and sensitive, but as the President National Security Advisor stated, no classified information was shared. There were no sources, methods, locations, or war plans that were shared. This was a standard update to the National Security Cabinet that was provided alongside updates that were given to foreign partners in the region.
இதை கேட்ட ஜெஃப்ரி கடுப்பாகி, அதுதான் ரகசிய தகவல்களே இல்லை என்று கூறிவிட்டீர்களே, அப்புறம் என்ன, இதோ முழு உரையாடலையும் பொதுவெளியில் வைக்கிறேன் என்று கூறி புதன்கிழமை அட்லாண்டிக் இதழில் ரகசிய உரையாடல் அனைத்தையும் அப்படியே மொத்தத்தையும் வெளியிட்டார். நிலைமை முற்றுவதை கண்ட டொனால்ட் ட்ரம்ப் அரசு தற்போது இந்த விவகாரத்தை முடித்து வைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ரகசிய உரையாடல் குரூப்பில் ஒரு பத்திரிகையாளர் சேர்க்கப்பட்டதற்காக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் பலிகடாய் ஆக்கப்படலாம், அல்லது அந்த உரையாடலின் போது ராணுவ ரகசியங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்ஸேத் நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இவர்களை இழப்பது ட்ரம்புக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே இவர்களை பாதுகாக்க ட்ரம்ப் முழு சக்தியும் பயன்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே மத்திய கிழக்கில் காசாவில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டிருக்கிறது. காசா பகுதியிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் வெளியேற வேண்டும் என அந்த பகுதியின் பொதுமக்களே போராட்டம் நடத்த தொடங்கியுள்ளனர். வடக்கு காசாவின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போரை நிறுத்து, போரை முடிவுக்கு கொண்டு வா, நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்க விரும்பவில்லை, எங்கள் குழந்தைகளின் ரத்தம் மலிவானது அல்ல என்பன போன்ற முழக்கங்களை மக்கள் எழுப்பி வருகின்றனர். மேலும் ஹமாஸே வெளியேறு என்ற கோஷங்களையும் அவர்கள் எழுப்பி வருகின்றனர்.
பொதுமக்களுக்கு டெலிகிராம் செயலி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டு போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. காசா நிலப்பரப்பை ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு நிர்வகித்து வருகிறது. முதல் கட்ட போர் நிறுத்தம் மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. ஹமாஸால் விடுவிக்கப்பட வேண்டிய 59 இஸ்ரேல் பிணை கைதிகளில் 24 பேர் மட்டுமே தற்போது உயிருடன் உள்ளனர். அவர்களை விடுவிக்க ஹமாஸ் மறுத்து வருகிறது. எனவே காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. கடந்த வாரம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரே நாளில் 600 பேர் கொல்லப்பட்டனர்.
קיבלתי. אתה מוכן לביצוע?
מוכן.
אתה רשאי לבצע.
הרחוב נראה נקי, נכנס לביצוע. 2, 3, שגר. נקודה טובה. מעולה.
காசாவில் வாழும் 20 லட்சம் பாலஸ்தீனியர்களுக்கு உணவு, எரிபொருள், மருந்து மற்றும் மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை இஸ்ரேல் நிறுத்தி இருக்கிறது. இதனால் நிலைமை மோசமடைந்துள்ளது. இதுவரை காசாவில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 50,000 கடந்துள்ளது. இறந்தவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஹமாஸின் பிடிவாதத்தால் தங்கள் உயிர் பறிபோவதை விரும்பாத பொதுமக்கள் ஹமாஸுக்கு எதிராக போராட்டத்தை தீவிரப்படுத்தி உள்ளனர். காசா வரலாற்றில் இது திருப்புமுனையான தருணமாகும். காசாவின் பாதுகாவலர்கள் நாங்கள்தான் என்று ஹமாஸ் கூறிக்கொள்ளும் நிலையில் அங்குள்ள பொதுமக்கள் ஹமாஸை வெளியேறு என்று கூற தொடங்கி இருப்பது பயங்கரவாதத்தை எல்லா காலமும் மக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதற்கான அத்தாட்சியாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.